Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. அண்மை காலமாக வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மற்றும் முஸ்லிம் சகோதரர்களுக்கு இடையிலான முறுகல் அதிகமாகிக் கொண்டே செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. தொடர்பாக பேசலாம் என்று இருந்தாலும் இந்த சூழல் எப்பொழுது முடியும் என்பதை பார்த்துவிட்டு அதற்கு பிறகு பேசலாம் என நான் எண்ணியிருந்தேன். இன்றைய காணொளியில் இந்த விவகாரம் தொடர்பாக நாங்கள் பேசக்கூடியதாக இருக்கும். வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அண்மையில் தனக்கு வழங்கப்பட்ட பாராளுமன்ற உரைக்கான நேரத்தில் மகளிர் தினத்தில் பேசுகின்ற பொழுது முஸ்லிம் விவாக மற்றும் விவாகரத்து சட்டம் தொடர்பான தன்னுடைய பார்வையினை செலுத்தியிருந்தார். அதில் குறிப்பிடத்தக்கக்கூடிய சில மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்பது தொடர்பாக பேசியிருந்தார். இந்த விவாக மற்றும் விவாகரத்து சட்டமாக இருக்கட்டும் அல்லது தனிப்பட்ட ரீதியில் இருக்கக்கூடிய ஒரு சில சட்டங்கள், தேச வளமை சட்டமாக இருக்கட்டும் அல்லது கண்டிய சட்டமாக இருக்கட்டும், கடந்த அரசாங்கங்கள், இதற்கு முன்பு ஆட்சியில் இருந்த அரசாங்கங்கள் எல்லாமே இவை எல்லாவற்றையும் ஏதாவது ஒரு மாறுதலுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற நோக்கத்தை அடிப்படையாக கொண்டிருந்தது. ஆனால் அதில் ஒரு மிக முக்கியமான விடயம் இருக்கிறது என்னவென்றால், இது ஒரு சென்சிட்டிவான விடயம். இலங்கையில் இது தொடர்பாக நாங்கள் கை வைக்கின்ற பொழுது, குறிப்பாக முஸ்லிம் விவாக மற்றும் விவாகரத்து சட்டத்திலே நாங்கள் மாற்றங்களை கொண்டு வருவதற்காக கை வைக்கின்ற பொழுது அது முஸ்லிம் மார்க்கத்தை அதிகமாக நம்பக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய தாக்கமாக இருக்கும் என்பதன் அடிப்படையில் அது மிகவும் சாதுரியமாக கையாளப்பட வேண்டிய ஒரு விடயம். அவர்களினுடைய ஒப்புதலை பெற வேண்டும், அதற்கான விளக்கங்களை அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இந்த விவகாரம் பின்னெழுத்து கொண்டே போகிறது. எனக்கு தெரிந்து கடந்த முறை ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒன்று இரண்டு அரசாங்கங்களால் இந்த விவகாரம் மாற்றத்திற்கு கொண்டு வரப்படுவதற்கான முயற்சிகள் எல்லாம் எடுக்கப்பட்டிருந்தன. உங்களுக்கு தெரியும், முன்னாள் நீதியமைச்சர் அலி சப்ரி நீதியமைச்சர் என்கின்ற பதவி வழங்கப்படுகின்ற பொழுது கூட இந்த விவகாரத்தை கையாள்வதற்காகத்தான் கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கம் அலி சப்ரியை நீதியமைச்சராக ஆக்குகிறது என்கின்ற கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டிருந்தன. இப்படி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மகளிர் தினத்தில் பாராளுமன்ற அமர்வின் போது தனக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த விவகாரத்தை பேசியிருந்தார். இது பல்வேறுபட்ட சர்ச்சைகளை உருவாக்கி இருந்தது. இந்த விவகாரம் எப்படி கையாளப்பட வேண்டும், எப்படி இது தொடர்பான அணுகுமுறைகள் இருக்க வேண்டும் என்பதை குறித்தெல்லாம் பிறகு பார்க்கலாம். ஆனால் இந்த விவகாரம் வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மற்றும் முஸ்லிம் இனத்தின் இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு இடையில் மிகப்பெரிய முறுகலாக மாறியிருந்தது. ஏறக்குறைய ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூக மக்களும் சேர்ந்து, சமூக வலைத்தள வாசிகள் அல்லது செய்திகளை அணுகக்கூடியவர்கள் அனைவரும் சேர்ந்து வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை தாக்கக்கூடிய கருத்துக்களால் தாக்கக்கூடிய, கமெண்ட்ஸ்களால் தாக்கக்கூடிய சமூக வலைத்தள பதிவுகளால் தாக்கக்கூடிய, காணொளிகளால் தாக்கக்கூடிய அளவிற்கு இந்த விவகாரம் உருமாறி இருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய பாராளுமன்ற உரை இது தொடர்பாக இருந்தது என்றாலும் அது தொடர்பான பல்வேறுபட்ட கருத்துக்கள் தனிப்பட்ட தாக்குதல்களாகவே இருந்தது. இதில் ராமநாதன் அர்ச்சுனாவை பிழை சொல்வதற்கோ அல்லது முஸ்லிம் சகோதரர்களை பிழை சொல்வதற்கோ இல்லை, தனிப்பட்ட ரீதியில் பிழை சொல்வதற்கல்ல, பரஸ்பரம் இரண்டு தரப்பிலுமே தனிப்பட்ட தாக்குதல்கள் அதிகமாக இருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அவர்கள் தனி நபர்கள் இப்படிப்பட்ட தாக்குதல்களை மேற்கொள்கின்ற பொழுது அவற்றை சட்ட ரீதியாக அல்லது சமூகத்திற்கு சரியான ரீதியாக எதிர்கொள்ள வேண்டிய ஒரு பொறுப்பு வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு ஒரு மக்கள் பிரதிநிதி என்கின்ற அடிப்படையில் அல்லது ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர் என்கின்ற அடிப்படையில் இருந்திருக்கிறது. ஆனால் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் பதிவிடப்பட்டிருக்கக்கூடிய முகநூல் பதிவுகள் எல்லாம் மிகவும் ஒரு சமூகத்தையே கேலிக்குட்படுத்துவது போல இருந்தது. மீண்டும் மீண்டும் அவர் பாராளுமன்றத்தில் பேசுகின்ற பொழுது நான் முஸ்லிம் சமூகத்திற்கு எதிரானவன் இல்லை என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை மீண்டும் மீண்டும் சொல்லி இருந்தாலும் கூட, அல்லது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்கின்ற அவர்களுடைய அந்த மந்திரத்தை அல்லது அவர்களுடைய அந்த ஸ்லோகத்தை சொல்லி அவர் தன்னுடைய பேச்சை ஆரம்பித்திருந்தாலும் கூட, இவையெல்லாம் முஸ்லிம் மக்களினுடைய முஸ்லிம் சமூகத்தினருடைய அர்ச்சுனா ராமநாதன் மீதான அல்லது அர்ச்சுனா ராமநாதன் முஸ்லிம் சமூகத்தினர் மீது கொள்கின்ற ஒரு சமரசமாக பார்க்கப்படுகிறதே தவிர, அதற்கு முந்தைய நாள் இரவு வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் பதிவேற்றப்பட்டிருந்த முகநூல் கருத்துக்கள் எல்லாம் மிகவும் மோசமானதாக இருந்தது. இதனை அனுமதிக்க முடியாது. காரணம் உங்களுக்கு தெரியும், இலங்கை சிறுபான்மை மக்களால் பல்வேறுபட்ட போராட்டங்களை எதிர்கொண்ட ஒரு நாடாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த சிறுபான்மை மக்கள் தங்களுக்கிடையிலான ஒரு எழுதப்படாத ஒரு வெளிச்சொல்லப்படாத ஒரு புரிந்துணர்வோடு வாழ்ந்து வருகிறார்கள். சிறுபான்மை மக்களுக்கு எதிராக அரசாங்கத்தினால் கட்டவிழ்க்கப்படுகின்ற அத்துமீறல்களையும் அல்லது அடாவடித்தனங்களையும் அல்லது அவர்களுக்கு எதிராக செய்யப்படுகின்ற அநீதிகளுக்கும் எதிராக குரல் கொடுத்து வரக்கூடிய சூழ்நிலையில் தங்களுக்குள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன முரண்பாடுகளை அவர்கள் அவ்வளவு பெரிதாக தீ மூட்டி கொள்வதில்லை என்பது நாங்கள் கடந்த காலத்திலே கடந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வரலாறாக இருக்கிறது. ஆனால் ஆயுத போராட்ட காலத்திலே நடைபெற்ற ஒரு சில விடயங்களை அடிப்படையாக கொண்டு வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகத்தையும் முஸ்லிம் சமூகம் தமிழ் மக்களுக்கு எதிராக இரத்த ஆறு ஓட வைத்தவர்கள் என்பது போன்ற சொல்லாடல்களை பாராளுமன்றத்தில் பாவித்திருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், ஈஸ்டர் அட்டாக் நடக்கின்ற பொழுது ஈஸ்டர் தாக்குதல் கிறிஸ்தவ தேவாலயங்களின் மீது முஸ்லிம் நபர்கள் ஒரு சிலரால் அல்லது முஸ்லிம் அமைப்புகளை சார்ந்தவர்களால் மேற்கொள்ளப்படுகின்ற பொழுது முஸ்லிம் மக்கள் பிரதிநிதிகளும் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவம் செய்கின்ற பிரதிநிதிகளும் பாராளுமன்றத்திலும் பொதுவெளிகளிலும் ஊடகங்களிலும் பேசிய மிக முக்கியமான விடயம் ஒன்று, இந்த தாக்குதல் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில அமைப்புகளால் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, இதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் இதை அடிப்படையாக கொண்டு ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் நீங்கள் தீவிரவாதிகளாக அடிப்படைவாதிகளாக சித்தரிக்காதீர்கள், அது அவர்கள் எங்களுடைய சிறுபான்மையினர், எங்களுடைய சகோதர இனத்தவர்கள், எனவே நாங்கள் அவர்களுக்காக நிற்க வேண்டும் என்பது போன்ற ஒரு சில கோரிக்கைகளை வெளிப்படையாகவே முன்வைத்திருந்தார்கள். எந்த நாட்டிலும் எந்த சமூகத்திலும் நடக்கக்கூடிய அநீதிகளுக்கு செய்யப்படுகின்ற குழுக்கள், அமைப்புகள், தனிநபர்கள் தான் காரணமாக இருக்க முடியுமே தவிர ஒரு ஒட்டுமொத்த இனமும் காரணமாக இருக்க முடியாது. அதை தவிரவும் இலங்கையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீண்ட காலமாக போராட்டத்தை அனுபவித்து வரக்கூடிய சிறுபான்மை குழுக்கள் என்கின்ற அடிப்படையில் பரஸ்பரம் சிறுபான்மை இனக்குழுக்களுக்கு இடையிலான புரிந்துணர்வு மேம்படுத்தப்பட வேண்டியது, அவை தக்க வைத்துக் கொள்ளப்பட வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. அவை எல்லாவற்றையும் மீறும் வகையிலான சொல்லாடல்களுக்கும் பேச்சுக்களுக்கும் கருத்துக்களுக்கும் நாங்கள் ஒருபோதும் இடமளிக்க கூடாது. இதை தவிர ஓட்டமாவடியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயம் ஒன்று ஹிஸ்புல்லாவால் அழிக்கப்பட்டதாக ஒரு சில காணொளிகள், ஹிஸ்புல்லாவே பேசிய காணொளிகள், அது குறித்து வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பேசியிருக்கக்கூடிய காணொளிகள் என்பன இந்த காலப்பகுதியில் மிகவும் வைரலாக பரவி கொண்டு வருகிறது. ஆனால் ஓட்டமாவடியில் இருக்கக்கூடிய ஒரு எழுத்தாளர், மிகவும் பழமை வாய்ந்த அல்லது ஒரு முதிர்ந்த எழுத்தாளர், அனுபவம் வாய்ந்த ஒரு எழுத்தாளர் இந்த விவகாரம் தொடர்பாக பேசியிருக்கின்றார். இந்த காணொளியில் இறுதியில் அந்த அவருடைய கருத்தை அவர் அந்த உறுதி முதல் கொண்டு கையில் எடுத்து என்ன வகையிலாக இந்த இடம் மாற்றப்பட்டது என்பது தொடர்பாக பேசியிருக்கிறார். அதை இந்த விவகாரம் தொடர்பாக பேசுபவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதனுடைய சரி பிழை தொடர்பாக நாங்கள் தொடர்ச்சியாக விவாதிக்கலாம். ஆனால் இந்த விவகாரம் குறித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த காணொளியை இத்தோடு இணைக்கின்றேன், பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த விவகாரம் தொடர்பாக தமிழ் மற்றும் முஸ்லிம் சமூகங்களுக்கு இடையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த முறுகல் தொடர்பாக அல்லது பாராளுமன்ற உறுப்பினரால் பேசப்பட்ட இந்த பேச்சு தொடர்பாக அவருக்கு எதிராக ஆற்றப்படுகின்ற எதிர்வினை தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை வழக்கம் போல எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நான் சுகிந்தன், வணக்கம்.
இனிய தமிழ் முஸ்லிம் நண்பர்களே, இந்த ஓட்டமாவடி காணி கோயில் காணி தொடர்பில் நான் அறிந்த உண்மைகளை உங்களுக்கு சொல்கிறேன். கிட்டத்தட்ட எனக்கு 74 வயசாகிறது. அந்த காணி இருந்த இடத்தை பார்த்த ஞாபகம் என்னுடைய 10 வயதிலிருந்து இருக்கிறது. அங்கே ஒரு பெட்டி கோயில் ஒன்று இருந்தது. ஒரு 3 அடி அகலம், 3 அடி நீளம், 3 அடி உயரமான அந்த பெட்டி கோயிலைத்தான் அந்த பகுதி மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த பகுதி ஆற்றங்கரையும் ரயில்வே ரோட்டை அண்டிய பகுதியும். அங்கு யாருக்கும் உறுதி காணி இருக்கவில்லை. அந்த காணி அத்தனையும் அரசாங்கத்துக்கு சொந்தமான, புகையிரத திணைக்களத்துக்கு சொந்தமான ஆற்றங்கரையின் ரிசர்வேஷன் காணிகள். அங்கே வாழ்ந்த மக்களும் இந்துக்களோ சைவர்களோ என்று என்னால் சொல்ல முடியாது. தலித்துகள், தாழ்த்தப்பட்ட மக்கள் வாழ்ந்தார்கள். அவர்கள் சலவை தொழிலாளிகள், இந்த வாளி மலசல கூடம் எடுக்கின்றவர்கள் மற்றும் இந்த எங்கட சுன்னத்து கல்யாணங்களுக்கும் இந்த காணி நீர்ப்பாசன கூட்டங்களுக்கும் பறை அடிப்பவர்கள் என்று அந்த மக்கள் வாழ்ந்தார்கள். இந்த நாளையில்தான் ஜிஜி பொன்னம்பலம் அவர்கள் கைத்தொழில் அமைச்சராக இருக்கிறார். அவர் தனக்கு வாக்களித்தவர்களில் கொஞ்சம் யாழ்ப்பாணத்தில் சாதி கொடிகட்டி பறக்கிறானே, அந்த தாழ்ந்த சாதிகள் என்று சொல்வதற்கு எனக்கு கூச்சம். அந்த மக்களில் கொஞ்சம் பேருக்கு வாழைச்சேனை காகித ஆலையில் தொழில் வாய்ப்பு கொடுக்கிறார். அப்படி வந்தவர்களில் ஒருவர் தான் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயானந்தமூர்த்தியுடைய தம்பி, அந்த தகப்பனார், மன்னிக்கவும், ஜெயானந்தமூர்த்தியுடைய தகப்பனார். இவர்கள் எல்லோரும் இங்கே தான் பிறந்தார், வளர்ந்தார்கள். ஜெயானந்தமூர்த்தி, தியாகமூர்த்தி என்னுடைய கிளாஸ்மேட். இவர்கள் எல்லோருமே ரயில்வே திணைக்களத்துக்கு சொந்தமான காணியில் இருந்தார்கள். எனவே 1960களில் இந்த காலகட்டத்தில் சண்முகலிங்கம் என்ற ஒருவர் டிஆர்ஓ வாழைச்சேனைக்கு வருகிறார், கோரளை பற்றி வருகிறார். இங்கே ஒரு 20 குடும்பம் அளவில் ஓட்டமாவடியில் இந்து குடும்பம் வாழ்கிறது. நாங்கள் மீராவோடையனுடைய கிராமம், நாங்கள் கருவாக்கேணியில் காணி பிடிக்க போகின்றோம். இப்பொழுது சண்முகலிங்கம் ஐயா எங்கள் எல்லோரையும் எங்களுடைய தகப்பன்மாரை கூப்பிட்டு, நீங்கள் அனைவரும் பிறைந்துரைச்சேனையில் குடியேறுங்கள், ஓட்டமாவடியில் வாழ்கின்ற தமிழர்களுக்கு இனிமேல் அங்கு வாழ்வதற்கு இடமில்லாமல் போகும், அவர்களுக்கு கருவாக்கேணி அரசகாணியை விட்டுக் கொடுங்கள் என்கிறார்கள். அந்த ஒரு அதிகாரி அன்றெடுத்த நடவடிக்கையின் பிரகாரம் நாங்கள் கருவாக்கேணி காணியை தமிழர்களுக்கு கொடுத்துவிட்டு பிறைந்துரைச்சேனை என்கிற அந்த இடத்தில் நாங்கள் குடியேறுகிறோம். இதன் பின்னர் 1985ஆம் ஆண்டு தமிழ் முஸ்லிம் இனக்கலவரம் வருகிறது. தமிழ் மக்களுக்குரிய இந்த காணிகளை நல்ல விலை கொடுத்து ஓட்டமாவடி முஸ்லீம்கள் வாங்குகிறார்கள். இதில் ஒரு மயானம் இருந்தது, ஒரு சின்ன பெட்டி கோயில் இருந்தது. இந்த கோயில் காணியை புகாரி ஓடாவியார் என்று பரிதா மரக்கால உரிமையாளர் 75,000 ரூபாய்க்கு வாங்குகிறார். இதை அறிந்த புலிகள் புகாரி ஓடாவியாரை இரவோட இரவாக கருவாக்கணியை கடத்தி வைக்கிறார். புகாரி ஓடையார் மருமான் வந்து என்னை அழைத்து கொண்டு போகிறார். நான் விடுவித்து கொண்டு வந்து இந்த சித்தி விநாயகர் கோயில், ஓட்டமாவடி சித்தி விநாயகர் ஆலயம் அமைந்திருந்த காணியை சதாசிவம், கனகசூரியம், கதிரவேலி சீனித்தம்பி, நல்லதம்பி சிவலிங்கம் ஆகியோரின் தந்தைமார் கையேற்றதன் பிரகாரம் மேற்கூறப்பட்ட இவர்களின் பிள்ளைகள் என்ற முறையில் அக்காணியை விற்று இப்பணம் முழுவதையும் கருவாக்கேணி சிறிய முத்துமாரியம்மன் ஆலய நற்பணிக்காக மேற்படி ஆலய நிர்வாகத்துடன் இணைந்து செலவு செய்வதற்கு எங்களுக்கும் இப்பரிபாலனத்துக்குட்பட்ட மக்களுக்கும் சம்மதம் என்பதை சாவண்ணா ரவீந்திரன் பிரேரிக்க, நானா குமரையா என்பவர் ஆமோதிக்க சபை ஏகமனதாக ஏற்றுக்கொண்டது. இத்தீர்மானம் 25/7/89 தேதி நடைபெற்ற கூட்டத்தின் முதலாவது தீர்மானத்தின் உண்மை பிரதி என்பதை உறுதிப்படுத்துகின்றோம். இந்த இடத்தில் ஹிஸ்புல்லா அந்த காணியை பெற்றுக் கொண்டதாகவும் அங்கே பள்ளிவாசல் அமைப்பதற்காக சொன்னதாகவும் என்று சொல்கிறார். ஹிஸ்புல்லாவை அரசியலுக்கு அழைத்து சென்றவன் நான் என்ற முறையில் அவர் சில பண உதவிகளை அவருடைய பன்முகப்பட்ட வரவு செலவு திட்டத்தின் மூலம் நிதியை ஒதுக்கி இருக்கலாமே தவிர இந்த காணி தொடர்பாக அவர் எந்த நடவடிக்கைக்கும் வரவில்லை என்பதை உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. இதை இப்பொழுது தூக்கி பிடித்து கொண்டு செல்வது எந்த வகையிலும் நியாயமில்லை.
அப்படி என்றால் வாழைச்சேனையில் யூனியன் கொலனியில் தேங்காய் சங்கத்துக்கு சொந்தமான அந்த காணியில் முஸ்லிம்களுக்குரிய பள்ளிவாசல் இருந்தது. அந்த பள்ளிவாசல் இருந்த இடத்தில் இப்பொழுது கோயில் இருக்கிறது. மட்டக்களப்பு யூனியன் கொலனியில் பிரபல எழுத்தாளர் பித்தன் வாழ்ந்த அந்த முஸ்லீம் கொலனியில் பள்ளிவாசல் இருந்தது முஸ்லீம்களுக்கு. அந்த பள்ளிவாசலில் இப்போ பிரமகுமாரிகள்.